Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது பலாப்பழ இலை அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 5 பலாச்சலை எடுத்திருக்கேன். விதையை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண பலாச்சலையை அரைச்சிடலாம். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஒரு கிண்ணம் வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கால் கிண்ணம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சிடுச்சு. இப்போ பலாப்பழம் அரைச்சதில் சேர்த்துடலாம். ஏலக்காய் ரெண்டு தட்டி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்துடலாம். திருகுன தேங்காய் ஒரு கிண்ணம் சேர்த்துடலாம். பல்லு பல்லாக வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து அரிசி மாவு சேர்த்துடலாம். அரிசி மாவுக்கு பதில் இடியாப்ப மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அரிசி மாவு சரியாக இருந்தது. தண்ணியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
பிசைஞ்ச மாவை வாழை இலையில் தட்டிடலாம். மூடிட்டு இட்லி தட்டில் வச்சிடலாம்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் தட்டை வச்சுட்டு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். 20 நிமிஷம் ஆயிட்டு கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மீதி மாவையும் தட்டிட்டு வேக வச்சிடலாம். நம்மளுடைய பலாப்பழ இலை அடை ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.